ஆல் இண்டியா விஷயம் உங்களுக்கு எதுக்கு சார்? முதல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு பேசுறது தானே சார் இங்க ஓட்டு போட்டு உங்களை அனுப்பிச்சோம். அதை விட்டுட்டு நீங்க ராகுல் காந்திக்கு பிரச்சனை, மம்தா பானர்ஜிக்கு பிரச்சனைன்னு நீங்க குடு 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 குடுன்னு அதை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக்கி பூகமே வந்து ஐயோ தமிழ்நாடு என்ன ஆக போகுது தெரியலையே.
மக்கள் பிரச்சனைகளை பேசணும்ல சார்.
நீங்க திசை திருப்புவதற்கு திமுக செய்கிற நாடகம். யார் அந்த சாருங்கிற கேள்வி ஒழிச்சுக்கிட்டே இருக்கு ட்ரெண்டிங் மாதிரி. எல்லாரும் இப்ப வேடிக்கை, காமெடிக்கு, உணர்ச்சிகரமா அடி எல்லாருமே அந்த யார் அந்த சாருங்கிற கேட்கிற அளவுக்கு, அந்த யார் அந்த சாருங்கிற கேட்கிற அளவுக்கு இன்னைக்கு மக்கள் மனசுல உள்ள வந்து தமிழ் தாய் வாழ்த்து பாடி முடிஞ்சோன்னு தேசிய கீதம் ஒழிச்சிருந்தா என்ன நமக்கு இதுல என்ன தப்பா? நம்ம நாட்டு தேசிய கீதம் தானே, எல்லாருக்கும் அதுல பங்கு இருக்குல்ல. கவர்னருக்கு எதிராக அவர் கோஷம் போட்டால் அது நீ சொல்லு பாரியா அவர் மாவீரையா கவர்னருக்கு எதிர்த்து கோஷம் போட்டாரு அப்படின்னு காட்டுறதுக்காக சில எம்எல்ஏக்கள் பேசுறது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு தமிழ்நாடு சட்டப்பேரவையினுடைய இந்த ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் தொடங்கி இருக்கிறது. ஆளுநர் அவருடைய உரையை வாசித்திருந்தால் எல்லாரும் சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆனா இந்த முறையும் அவர் வந்து வாசிக்காம நேஷனல் ஆந்தம் பாடலைன்னு சொல்லி கிளம்பி போயிட்டாரு. இன்னைக்கு ஆளுங்கட்சி உட்பட ஆளுங்கட்சியினுடைய தோழமை கட்சிகள் எல்லாரும் கண்டிக்கிறாங்க. ஏன் சார் ஆளுநர் இப்படி பண்றாரு?
இல்லை, அவர் முதல்ல சபாநாயகர் ஒரு கடந்த வாரம் போய் அவரை பார்த்தாரா இல்லையா? ரெண்டு பேரும் பேசியிருப்பாங்கல்ல. முதல் உரை எப்படி இருக்கும், அந்த உரையினுடைய கருத்துக்கள் இது, இந்த பக்கங்கள் இது, இப்படி தான் நடக்க போகுது, இது கீதத்தை இப்போ பாட போகிறோம்னு அவங்களுக்குலாம் பேசியிருப்பாங்களா இல்லையா? அப்போ அவர் போய் என்ன பேசினாருன்னு சபாநாயகர் தான் வெளியிடணும். ஆளுநர் முதல்ல இதை குறிப்பிட்டு கேட்டிருந்தாரா? அங்கே சபையில் வந்து ஒரு நெருக்கடி நிர்பந்தத்தை ஏற்படுத்துதா திமுக அரசு? தான் இப்போ மக்கள்கிட்ட இருக்க கேள்வி. இதே மாதிரி போன முறையும் அவர் முதல் அறிக்கையை வாசிக்கும் பொழுது நிறைய விட்டுட்டாங்க, அம்பேத்கர் பேரை சொல்லாம விட்டுட்டாங்க, காமராஜர் பேரை சொல்லாம விட்டுட்டாங்க, இப்படிலாம் கட்டுக்கதைகளை அப்படி தாயை கட்ட மாதிரி உருட்டி விட்டது தமிழக அரசு. அம்பேத்கர் வழி வந்த அரசு, பெருந்தலைவர் காமராஜர் வழி வந்த அரசு. அப்படிலாம் நீங்கள் அண்ணல் அம்பேத்கர் வழி வந்த அரசுனா த்ரீ செவன்ட்டி எதிர்ப்பீங்களா? த்ரீ செவன்ட்டி வரக்கூடாதுன்னு தூக்கி பதவி எரிஞ்சிட்டு வெளியே வந்து எல்லாருடைய கெஞ்சுதலுக்கு பிறகு அங்கே போய் உக்கார்ந்தவர் அண்ணல் அம்பேத்கர் அவர். இது உலகத்துக்கே தெரியும். அப்புறம் அவர் வழி வந்த அரசுன்னு எப்படி சொல்ல முடியும்? நான் என்ன கஷ்டப்பட்டாலும் கள்ளு சாராய கடையை திறக்க மாட்டேன்னு கடைசி வரைக்கும் போராடி மக்களுக்கு பல திட்டங்களை இன்றைக்கும் பொற்கால ஆட்சியில் காமராஜருடைய ஆட்சி தான். எத்தனையோ தலைவர்கள் இடையில ஆட்சி நடத்தினாலும் அவருடைய ஆட்சியை நீங்கள் நடத்தி டாஸ்மாக் வியாபாரத்தை ஒவ்வொரு விழாவுக்கும் பண்டிகைக்கு எவ்வளோ கூட்டுறது, இந்த தீபாவளிக்கு கடந்த நானூற்றம்பது கோடி, ஐநூறு கோடி, அறநூறு கோடின்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி திருமாவளவன் மாநாடு போட்ட பிறகு கடைகள் குறையுன்னு பார்த்தா இப்போ ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே விற்கிற கடையை ரெண்டு கவுண்டர் போடுற அளவுக்கு இன்னைக்கு உயர்ந்திருக்கு. கியூஆர் கோடு கொண்டு வந்து பிஸ்னஸ் பண்ணுற அளவுக்கு மாறி இருக்கு. ஆனால் அவங்க காமராஜர் வழி வந்த ஆட்சி. இதெல்லாம் ஒரு இதெல்லாம் என்னங்க நியாயம் அப்படின்னு கவர்னர் கேட்டால் உடனே கவர்னர் மேலே குற்றச்சாட்டு பண்ணுறது, கோஷம் போடுறது, போயா வெளியேங்கிறது, இதுதானே தமிழக சட்டமன்றம்.
சட்டமன்றத்துக்குன்னு ஒரு மரபு இருக்குல்ல, காலங்காலமா இதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு rn ravi வருவாரு, நாளைக்கு இன்னொருத்தர் வருவார்.
காலங்காலம்லாம் எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பண்ணாங்களா, எழுபதில் பண்ணாங்களா, அறுபதில் பண்ணாங்களா சொல்லுங்கள். காலங்காலங்கிறீங்க.
இல்லை, இதுக்கு முன்னாடியும் வந்து
சார், இதுக்கு முன்னாடி காலங்காலம்னா என்ன அதுக்கு அர்த்தம்? தமிழ்நாடு சட்டமன்றம் தோன்றிய காலத்துலேருந்து பண்ணிட்டு இருக்காங்களா? ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஏழுலாம் பண்ணியிருக்காங்களா? நீங்கள் ஏதாவது சொல்லுங்க. தொண்ணூத்தொன்னுக்கு பிறகுதான் இப்படி ஒரு பழக்கமே இங்கே கடைபிடிக்கப்பட்டிருக்கு. அதுலேயும் அன்னைக்கு சட்ட விதிகளின்படி, தமிழ்நாடு சட்டமன்ற விதிகளின்படி முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து, தேசிய கீதம் இரண்டும் பாடணும், முடிஞ்ச பிறகு இரண்டும் பாடணும் அப்படின்னு ரொம்ப தெளிவாக இருக்க. அந்த காப்பி வேணா உங்களுக்கு அனுப்புகிற நகல் பாருங்க. அதெல்லாம் மூடி மறைக்கி அப்படி சிமெண்ட்டை போட்டு பூசுறீங்களேங்க, என்னங்க?
முன்னாள் சபாநாயகர் ஜெயக்குமார் இப்பவும் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு, அவரும் அதான் சொல்றாரு.
ஜெயக்குமார் பேட்டி கொடுக்காட்டி தாங்க வருத்தம். டெய்லி பேட்டி கொடுக்குற ஒரு மனிதர் என்று ஒரு கிண்ண சாதனைன்னா ஜெயக்குமார் கொடுத்துடலாம். ஏதாவது ஒன்று அவர் சொல்லிட்டே இருப்பார், அது ஒரு விவாதம் வச்சு நான் பண்ணிக்க வேண்டாம்.
முன்னாள் சபாநாயகர் அவர் சொல்றதை நம்ம ஏற்கக்கூடாதா?
யார் ஏறுங்க சார், ஏற்றுக்கொள்ளுங்க. நான் சொல்றது ஏற்றுக்கூடாதான். புரட்சி தலைவர் ஜெயலலிதா அவர்கள் தான் முத முத இந்த மரபை கொண்டு வந்திருக்காங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும்ல மக்கள்.
இல்லை எடப்பாடி,
காலங்காலமாக காலங்காலமான நீங்கள் சகோதரர் சொல்கிற மாதிரி மக்கள் இப்போ காலங்காலமாக காலங்காலமானு எந்த காலத்துக்கு என்ன அடையாளம்? தமிழ்நாடு சட்டமன்றம் தோன்றிய காலத்தில் இருந்தா எப்போ தேசிய கீதம் வந்தது, அதுக்கு பிறகு எப்போ த தமிழ் தாய் வாழ்த்து வந்தது நமக்கு தெரியும். அதே ஐயா மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை அவர்களுடைய அந்த தேசிய அந்த தமிழ் தாய் வாழ்த்தையே பாதி கட் பண்ணிட்டீங்க. அதுக்கு சில பேர் நீதிமன்றத்தினா கூட அவங்களுக்கு சரியான அதுக்கு தீர்வு கிடைக்கல, விடிவு கிடைக்கல. அதுக்கு பிறகு இவங்க புரட்சித் தலைவர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது தொண்ணூற்றி ஒன்று நினைக்கிறேன், தொண்ணூற்றி ஒன்றுக்கு பிறகுதான் கவர்னர் உரைக்கு முன்னாடி இந்த பழக்கத்தை அவங்க கொண்டு வர்றாங்க. அம்ப அந்த சட்ட திருத்தத்தில் அந்த விதிகளின்படி தமிழ் தாய் வாழ்த்தும் பாடணும், தேசிய கீதம் பாடணும். அது முடிந்து அவர்கள் செல்லுகிற பொழுதும் தமிழ் தாய் வாழ்த்தும் பாடணும், தேசிய கீதம் பாடணும். இதுதான் மரபாக இருக்குது, இதுதான் சட்ட அடிப்படையில் நம்ம பார்க்கக்கூடிய விதிகளாக இருக்குது. அதை உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். ஏன் அதில் நீங்கள் சேர்த்து தமிழ் தாய் வாழ்த்து
இல்லை நீங்க சொல்ற மாதிரி காலங்காலமானு கூட எடுத்துக்க வேணாம் சார். இதற்கு முந்தைய ஆட்சி அதிமுக ஆட்சி, நீங்களும் அதுல கூட்டணியா இருந்தீங்க, அப்பவும் இதே தானே ஃபாலோ பண்ணாங்க. அப்போ நீங்க யாரும் எதுவும் கேட்கலையே.
அதே அதே அதிமுக ஆட்சியில் தானே புரட்சித் தலைவர்கள் இந்த மரபை கொண்டு வந்திருக்காங்க. அவங்க காலத்தில் தான் இந்த மாதிரி ஒரு எழுதப்பட்டது இருக்குது
இல்லை நீங்க அப்போ கேட்டிருந்தீங்கன்னா நீங்க கேட்கறதுல ஒரு லாஜிக் இருக்குன்னு நம்ம சொல்லலாம்.
சார். இன்னைக்கு நீங்கள் இது வந்து சார் இன்னைக்கும் பாருங்க, இன்னைக்கு இது இதான் இப்போ நாட்டுக்கு பிரச்சனை.
அன்னைக்கு அமைதியாக தானே இருந்தீங்க,
தமிழ் தாய் வாழ்த்து தமிழ்தாய் வாழ்த்து பாடக்கூடாதுன்னு கவர்னர் எங்கேயாவது சொல்லியிருக்காரா?
நீங்க தான் சார் ஆரம்பிச்சு வச்சீங்க.
தேசிய கீதம் பாடக்கூடாதுன்னு முதலமைச்சர் எங்கேயாவது சொல்லியிருக்காரா? ரெண்டு பேரும் சொல்லலை. நம்மளை மாதிரி சாமானிய மக்கள்னு வச்சுப்போம்.
இல்லை உண்மையிலேயே அதுதான் பிரச்சனையா சார்?
நான் ஒரு அரசியல் கட்சி ஆளாக இல்லைங்க, சாமானியம் நான் பார்க்குறேன். எனக்கு தேசிய கீதமும் தமிழ் தாய் வாழ்த்தும் இரண்டு கண்கள். அதை நம்ம யாராவது மறுக்க முடியுமா? தமிழனா பிறந்த ஒருத்தன் தமிழ் தாய் வாழ்த்தை வெறுக்க முடியாது, ஒதுக்க முடியாது. இந்தியனா பிறந்த ஒருத்தன் தேசிய கீதத்தை வெறுக்க முடியாது, ஒதுக்க முடியாது. இது நமக்கு ரெண்டு கண்கள், ரெண்டையும் பாடணும்னு கவர்னர் கேட்குறாரு. நீங்கள் முன்னாடி போனவங்க இதை பற்றி பேசியிருக்கலாம், பேசி நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம். பேசி முடிவுக்கு வந்துட்டு இங்கே வந்து நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்கன்னு தெரியல. ஏன்னா அவர் வரும்போது தெளிவாக தான் வர்றாரு. வரும்போதே சில பேர் கோஷம் போடுறது, சில இந்த ஒத்த கட்சி எம்எல்ஏக்கள் வந்து அவங்க வந்து கூட்டணியில் சேர்ந்து ஜெயிக்கிறோம் கோஷம் போடுறது. ஏன்னா அவங்களுடைய இருப்பை காட்டிக்கணும்.
கவர்னருக்கு எதிராக அவர் கோஷம் போட்டால் அது நீ சொல்லு பாரியா அவர் மாவீரையா கவர்னருக்கு எதிர் கோஷம் போட்டாரு அப்படின்னு காட்டுறதுக்காக சில எம்எல்ஏக்கள் பேசுறது. வரும்போதே ஒரு தவறான சூழலை அங்கே ஒரு ஒரு அமைதிக்கு எதிரான ஒரு சூழலை உருவாக்க திட்டமிட்டுறது. இதெல்லாம் பண்ணிட்டு தானே அவர் உள்ள கூட்டு வர்றீங்க. உள்ள வந்து தமிழ்தாய் வாழ்த்து பாடி முடிஞ்சோன்னு தேசிய கீதம் ஒழிச்சிருந்தா என்ன நமக்கு இதுல என்ன தப்பா? நம்ம நாட்டு தேசிய கீதம் தானே, எல்லாருக்கும் அதுல பங்கு இருக்குல்ல. எல்லா மாநிலத்திலையும் பல மாநிலத்திலையும் பல நீங்க கவர்னர் அவர்கள், லெப்டினன்ட் கவர்னர் அவர்கள் கலந்து கொண்ட பொது நிகழ்ச்சிகளில் கூட, அரசு சார்ந்த நிகழ்ச்சிகளில் கூட ரெண்டையும் பாடணும் தான் இருக்கு. நம்ம தமிழக லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியுடைய அந்த இதுல கூட அந்த குறிப்புல அது இருக்கு. அதையும் வேணா நான் உங்களுக்கு அனுப்புறேன்.
சரி சார், அவங்க கான்ஸ்டிடியூஷனை
அதை விட்டுட்டு இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணணும். தமிழ்நாட்டில் இருக்கிற இப்ப ஞானசேகரன் குண்டாசை பத்தி பேசிடக்கூடாது. ஞானசேகரன் என்ன ராஜாஜி மருத்துவமனையில் சொகுசா வச்சுக்கிட்டு இருக்கீங்களே, அதை பத்தி பேசக்கூடாது. எத்தனை வழக்கு இருக்கு, எப்படி வழக்கு இருக்கு, இத்தனை வழக்கு இருக்கிறோம், எப்படியா சுத்திக்கிட்டு இருந்தா இன்னைக்கு ஞானோதயம் மறந்து நீங்க குண்டாஸ் போடுறீங்களே, ஏன் இந்த ஆளுக்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி குண்டாஸை போட்டு கடுமையான தண்டனை வாங்கி கொடுத்துருந்தா இன்னைக்கு அந்த மாணவிகளுக்கு, இந்த மாணவி மட்டுமில்லை எத்தனை மாணவிகளுக்கு ஒரு ஆபத்து நிகழாம நம்ம காப்பாற்றிருக்கலாம். இதெல்லாம் எங்கடா பேச போறாங்க? யார் அந்த சாருங்கிற கேள்வி ஒழிச்சுக்கிட்டே இருக்கு ட்ரெண்டிங் மாதிரி. எல்லாரும் இப்ப வேடிக்கை, காமெடிக்கு, உணர்ச்சிகரமா அடி எல்லாருமே அந்த யார் அந்த சாருங்கிற கேட்கிற அளவுக்கு, அந்த யார் அந்த சாருங்கிற கேட்கிற அளவுக்கு இன்னைக்கு மக்கள் மனசுல இந்த கொடுமை இடம்பெற்றிருக்கிறதே. இதில் எப்படி மாத்துறது? இதுக்கெல்லாம் நீங்கள் கவர்னர் பிரச்சனையை உருவாக்கி சண்டையை போட்டு அவரை வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டு நீங்கள் எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஆள் பேட்டி கொடுத்துட்டு இருப்பீங்க. செல்வ பிறந்த ஒரு போட்டி அப்படியே கவர்னருடைய எதிர்ப்பு திட்டங்களையெல்லாம் பேட்டி போட்டு கருப்பு பேச்சு குத்திட்டு அவர் போய் பேட்டி கொடுக்குறாரு. வழக்கம் போல கம்யூனிஸ்ட் பேசுகிறாங்க, இதெல்லாம் திருமாவளவன் பேசுகிறாரு. இது கூட்டணி கட்சிகள் உள்ள என்ன சொல்லி அனுப்புகிறாங்க, அப்போ அண்ணே போகும்போது கொஞ்சம் பேசிட்டு போங்கண்ணே அப்படின்னு அங்கே சொல்லி அனுப்புகிறாங்களான்னு தெரியல. கவர்னரை பற்றி ஒரு குறிப்பை சொல்லிட்டு போகிறாங்க.
இல்லை, இன்னைக்கு ஆளுநர் வந்தார், நீங்க சொல்ற மாதிரி தேசிய கீதம் இசைக்கப்படலைன்னா அவர் கிளம்புன அடுத்த சில நிமிடங்கள்ல ராஜ்பவன்ல இருந்து பிரஸ் ரிலீஸ் வருதுன்னா அவர் தானே திட்டமிட்டு வந்திருக்காரு. இப்படிதான் நடக்கும், இதை ஒரு அரசியலாக்கலான்னு வந்தது அவரா இல்ல ஆளுங்கட்சியா?
இல்லை, சென்ற நிமிடங்கள்லாம் சொல்லாங்க, ஒரு நொடி போதும் இல்லைங்க. இங்கே என்ன நடந்துச்சு இது சொல்ல வேண்டியது நம்ம கடமை. அப்புறம் அவங்களே திருத்தப்பட்ட தெளிவான ஒரு இதை அவங்களே கவர்னர் மாளிகையிலேருந்து கொடுத்துருக்காங்க. அதையும் அவங்க தெளிவாக அந்த குறிப்பு இருக்குது. குறிப்பு எல்லா பத்திரிகைகள் தொலைக்காட்சிகள்லாம் வந்துகிட்டு இருக்குது. இதில் என்ன இருக்குது? நீங்கள் திசை திருப்புவதற்கு திமுக செய்கிற நாடகம். சரி, உள்ள நீங்கள் அப்படி பேசுறீங்க. தேசிய கீதத்தை பாடும்போது முதலமைச்சர், துணை முதல்வர் எல்லாரும் எழுந்து நின்று மரியாதை கொடுக்குறோம். அதெல்லாம் நம்ம டிவியில் பார்க்குறோம். அது அப்படியே ட்ரோல் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. நாங்கள் பாருங்கள் கரெக்டாக இருக்கோம், நாங்கள் பாருங்கள் கரெக்டாக. ரெண்டு தடவை சட்டவிரோதமான செயலில் ஈடுபட்டாங்கிறதுக்காக காங்கிரஸ் கட்சியினால் வீட்டுக்கு அனுப்பப்பட்ட கட்சி. நாங்கள் வந்து தேசிய கீதத்துக்கு எதிரானவர்கள் இல்லைங்கிறத காட்டுறதுக்காகவோ, நாங்கள் வந்து தேச ஒற்றுமையை நாங்கள் பாதுகாக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்காகவோ அவங்க திருப்பி திருப்பி போட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. டிவிலெல்லாம் வந்துட்டு இருக்கு. அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் அங்கே இப்படி ஒரு சூழ்நிலை உருவாவதற்கு யார் காரணம்? இது கவர்னரா, சபாநாயகரா, சட்டமன்றமா? ஏன் அவர் கடந்த வாரம் போகும்போது இதை பற்றிலாம் விவாதிக்கல அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. அப்ப நீங்க வந்து வெளியில இருக்கிற பிரச்சனைகளை திசை திருப்புறதுக்கு தான் திமுக ஆட்சி இந்த மாதிரி பண்றாங்க.
இல்லை சார், இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரியே அதிமுகலாம் யார் அந்த சார்ன்ற பேட்ஜோட வராங்க, அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையை பேசணும் எதிர்கட்சிகள்லாம் தயாராக இருக்காங்க. ஆளுநர் இதை பண்ணாமல் இருந்திருந்தா அவை நடவடிக்கைகள் வழக்கம் போல நடந்திருக்கும், அந்த பிரச்சனைகளை பேசியிருப்பாங்க. ஆளுநர் தானே இன்னைக்கு இதை டைவர்ட் பண்ற மாதிரி ஒன்று பண்ணியிருக்காரு.
இல்லை, நீங்கள் நீங்கள் சொல்கிறது கோழியிலிருந்து முட்டை வந்துச்சா, முட்டையிலிருந்து கோழி வந்துச்சாங்கிற மாதிரி பிரச்சனை. ஆளுநர் இந்த பிரச்சனை இல்லாமல் இருந்ததால் இதெல்லாம் விவாதிக்கப்பட்டிருக்கலாம் இல்லையா? இன்னைக்கு ஆளுநர் உரை மட்டும்தான் இன்னைக்கு இருக்கக்கூடியது.
இல்லை, அண்ணா யூனிவர்சிட்டியோட சான்சலர் அண்ணா யூனிவர்சிட்டியோட சான்சலரா ஆளுநர் இருப்பதனால அவர் வேணும்னே இதை பண்ணிட்டாருன்னு சொல்றாங்க.
ஆளுநரைக்கு பிறகு எதை பண்ணிட்டாரு?
இந்த மாதிரி இப்போ நம்ம வெளிநடப்பு பண்ணோம்னா இது ஒரு பெரிய இஷ்யூவா மாறும், நம்மளை வந்து யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க.
நிச்சயமா அப்படி இல்லை. அவரே போய் எல்லாரையும் கண்டிச்சிட்டு இருக்காரு, போய் பார்வையிடுறாரு, கருத்து சொல்றாங்க, அங்க இருக்க பேராசிரியர்கிட்ட பேசுறாங்க, மாணவர்களை சந்திக்கிறாங்க, கவர்னர் பண்றாரு. முதலமைச்சர் பண்ணியிருக்காரா? முதலமைச்சர் ஏன் பண்ணலை? துணைவேந்தர் பதவிகளே எல்லாமே மொத்தமாக ஏட்ட கொடுத்துருங்க, கவர்னருக்கே அதிகாரம் வேண்டாம்னு தீர்மானம் போகிற நீங்கள் அந்த பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள கூட போகலையே, உங்க உங்க பாதம் படலையே.
உயர்கல்வித்துறை அமைச்சர் பேசியிருக்காரு.
உயர்ந்துக்க யாருங்க? இன்னைக்கு நேற்று ஒருத்தர் இருந்தார், இன்னைக்கு ஒருத்தர் வந்திருக்காரு, நாளைக்கு ஒருத்தர் வருவாருங்க. முதலமைச்சர் தானேங்க நமக்கு முக்கியம். அவர் தானேங்க தமிழக அரசு மக்கள், அந்த தமிழக அரசின் சார்பாக ஒரு தலைவராக முதலமைச்சர் தானே மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. கோவி செழியன் இன்னைக்கு இருப்பார், நேற்று பொன்முடி இருந்தார், நாளைக்கு வேற ஒருத்தர் இருப்பார். அவர் சொன்னார், நீங்கள் எப்படி சொல்ல முடியும்?
இல்லை சார், நேற்று பன்வாரிலால் புரோஹித் இருந்தாரு, இன்னைக்கு ஆர் என் ரவி இருக்காரு, நாளைக்கு யாரோ ஒருத்தர் இருப்பாரு.
முதலமைச்சர் சொல்லணும்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தானே, அதுக்கு தானே நம்ம மதிப்பு கொடுக்கணும்.
சார், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுன்னு எப்படி நம்ம தமிழக அரசுக்கு மரியாதை கொடுக்கணும், கௌரவப்படுத்தணும், அவங்களை கடைபிடிக்கணுங்கிறது நீ நினைக்கிறீங்களோ அதை நான் நூறு சதவீதம் வரவேற்கிறேன். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசனுடைய குரல் ஓங்கி ஒலிக்கணும், மக்களுக்காக, மக்களின் திட்டங்களுக்காக, மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக. அதே எப்படி மக்கள் மக்களுக்காக ஒரு தேர்வை நடத்தி பிரதிநிதிகளை தேர்வு செய்கிறார்களோ, சட்டமன்ற உறுப்பினர்கள் எம்பிக்களை தேர்வு செய்கிறார்களோ, முதலமைச்சரை தேர்வு முதலமைச்சரை எம்எல்ஏக்கள் தேர்வு அதை விட்டுருவோம். அதே மாதிரி தாங்க கவர்னர் நியமிக்கப்படுறாங்க. அந்த அரசியலமைப்பு சட்டப்படி தான் இந்த கவர்னர் இங்கே போய் என்ன பண்ணணும், இவர் யாருடைய பிரதிநிதியாக இருக்கணும், இவரை எப்படி ஜனாதிபதி நியமிக்கணும், அவர் என்ன ரிப்போர்ட் பண்ணணும், அவர் அந்த மாநிலத்தினுடைய தலைமை நிர்வாகி இருக்கணுங்கிறதும் அரசியலமைப்பு சட்டம் தானே. அதே அண்ணன் அம்பேத்கருடைய ஒரு பிரதிநிதி தானே இன்னைக்கு இருக்கிற கவர்னரும். அப்புறம் இதுவர் மட்டும் மக்கள், இவர் மட்டும் அந்நிய தேசமா? ரெண்டுமே ஒன்று தானேங்க. ஒண்ணுக்குள்ள ஒண்ணு பிணைஞ்சு இருக்கிறத அரசியலமைப்பு சட்டத்தின் ஒரு பக்கத்தை கிழிக்கிறீங்க, ஒரு பக்கத்தை வேணுங்கிறீங்க. அப்படி இல்லை, ரெண்டுமே வேணும், ரெண்டுமே மதிக்கப்படணும். இன்னைக்கு ஒரு கவர்னர் இருக்கிறது தேவையா இல்லையா அப்படிங்கிறதுக்கு நீங்க துரைமுருகன் சட்டமன்றத்தில் ஒரு விளக்கம் சொன்னார். நாங்கள் எங்களுடைய முதல் முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் இருக்கிற பொழுது அவருடைய கருத்துப்படி கவர்னர் என்ற பதவி இருக்கிற வரை நாங்களுக்கு மதிப்பளிப்போம், மாண்பளிப்போம், மரியாதை செய்வோம், அதுக்கு அதை அதன் வழி நடப்போம்லாம் நீங்கள் சட்டமன்றத்தில் பேசுறீங்க. ஆனால் போன வாரம் போய் உட்காந்து பேசுறீங்க, தேநீர் சாப்பிட்றீங்க, ரெண்டு பேரும் ஒன்றுக்கு ஒருத்தர் அரை மணி நேரம் பேசிட்டு இருக்கீங்க. அப்போ இந்த சபை மரபு எப்படி நடத்தப்படணும், இப்படி இருக்கியா அப்படியே இருக்கியா, நாங்கள் இந்த கருத்தை சொல்ல, நீங்கள் இதை சொல்லுங்க, இந்த அறிக்கையை நீங்கள் படிச்சு பாருங்க அப்படின்னு ஒரு டிஸ்கஷனே இல்லையா?
இல்ல, அதெல்லாம் நடந்ததுனால தானே சார் வந்திருக்காரு. இல்லைன்னா ஆளுநர் முன்னாடியே கூட எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கலாமே.
நல்ல க நல்ல கருத்து. நடந்ததுனால வந்தார், வந்த பிறகு மாத்துறீங்களே, அதானே இப்போ பிரச்சனையா இருக்கு. ஏன் ரெண்டும் பாடினா என்ன, மூணு நிமிஷம் மூணு நிமிஷம் கூட பாடினா சந்தோஷமா மக்கள் எல்லாம் எழுந்து, ஒருவேளை ரெண்டு பாடலுக்கு நிற்க முடியாதவங்க இருக்காங்களா சட்டமன்றத்தில்? அவர் தேசிய தமிழ் தாய் வாழ்த்து பாடக்கூடாதுன்னு என்னைக்காவது எப்போவாவது கவர்னர் எங்கேயாவது சொல்லியிருக்கிறாரா? துணை முதல்வர் பாடின இடத்துல தான் தமிழ் தாய் வாழ்த்தை மூணு முறை நாலு முறை தப்பு தப்பாக பாடி அதை ஒரு இஷ்யூ ஆக்குனீங்க. அதை யாரும் பேசலை, எந்த டிவியும் காட்டலை, எந்த டிபேட்டும் இல்லை.
இல்ல, சரியா பாடணும்னு தானே பண்ணார்.
ஆனால் கவர்னர் அவர்கள் தெரியாம ஒருத்தவங்க பாடினதை அதை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக்கி பூகமே வந்து ஐயோ தமிழ்நாடு என்ன ஆக போகுது தெரியலையே, முக்கடல் கன்னியாகுமரியிலிருந்து கொந்தளிச்சு தமிழ்நாட்டுக்கு வரப்போகுதுன்னு கதை விட்டீங்க. அதே துணை முதல்வர் இதுல மூன்று தவறுகள் பாடப்பட்டதை நீங்க பேசலை. இந்த மாதிரி உனக்கு வந்தா தக்காளி சட்னி, எனக்கு வந்தா ரத்தங்கிற மாதிரி தானேங்க தமிழ்நாட்டு அரசியல் போயிட்டு இருக்கு. இந்த திராவிட மாடல் அரசியல் என்ன செய்யறது?
இல்ல, இப்போ உங்களை வந்து இப்ப அண்மையில சந்திச்ச ஆளுநரை வந்து அண்மையில சந்திச்ச விஜய் கூட கண்டிச்சு தான் பேசியிருக்காரு இன்னைக்கு. ஆளுநர் யாராக இருந்தாலும் சட்டமன்றத்தினுடைய மரபுகளுக்கு உட்பட்டு தான் நடக்கணும்னு சொல்றாரு.
அவர் ரெண்டையும் கண்டிப்பார். திமுகவையும் ஒரு தட்டு தட்டணும் பாரு, கவர்னரையும் ஒரு தட்டு தட்டணும் பாரு. அவர் போக போக ஏதாவது ஒரு பாதைக்கு வருவார், பொறுத்து இருந்து பார்ப்போம். அவர் விஜய் அவருடைய கருத்தை சொல்லியிருக்காரு, அதை போய் நான் என்ன செய்ய போறேன்? ஒவ்வொரு தலைவர்களும் திருமாவளவன் ஒன்று சொல்லுவார். எங்கள் சட்டமன்ற பாஜக குழு தலைவர் வெளியில் வந்து அவர் நயினார் நாகேந்திரனும் வானதி அவர்கள் அவங்க தெளிவாக ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் போக்கில் ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஜி கே மணி அவர்கள் அவங்க சட்டமன்ற உறுப்பினர் வச்சுட்டு அவங்க ஒரு கருத்துக்களாக சொல்லிட்டு போராட்டங்களே நடத்த விட மாட்டேங்கிறீங்க, அதனால நாங்கள் வெளிநடப்பு பண்ணுறோம்னு அவங்க ஒரு புது கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. இப்படி ஆளாளுக்கு ஒன்று அவங்கவுங்க கருத்தின் அடிப்படையில் கட்சியின் கொள்கை அடிப்படையில் சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சொன்னதுக்கு இது ஒரு விஜய் சொன்ன தீர்ப்புன்னு
ஆனா பெரும்பான்மை கருத்துங்கிறது ஆளுநர் செஞ்சது தப்புன்னு தானே சொல்றாங்க. யாரும் அவர் செஞ்சது சரின்னு சொல்லி பெரும்பான்மையா சொல்லலையே.
அது உங்கள்கிட்ட நீங்கள் பெரும்பான்மை தேர்தலாக வச்சிங்க, அது ஒன்றும் இல்லை. கருத்து வந்து எவ்வளோ பேர் வேணாலும் சொல்லலாம். சில பேர் ஓங்கி பேசலாம், சில பேர் அமைதியாக இருக்கலாம், சில சில பேர் கருத்தை சொல்லாமையே மனசுக்குள்ளே வேதனைப்படலாம்.
உங்க கூட்டணியில இருக்கிற பாமகவும் கண்டிச்சிருக்கு.
என்னடா ஒரு சட்டமன்றத்தில் ஒரு கவர்னருடைய உரையை கூட தொடங்க விட மாட்டேங்கிறாங்களே, அதுக்கு கூட ஒரு இடையூறு ஆகி போச்சே, இங்கே என்னதான் நடக்க போகுது, இந்த ஆட்சியினுடைய இந்த ஆண்டு என்ன செய்ய போகிறோங்கிறத சொல்லக்கூடிய விஷயத்த அது சபாநாயகர் சொன்னார்.
அது நடந்துருச்சே சார். சபாநாயகர் அப்பாவும் படிச்சுட்டாரு.
அது யார் வேணாலும் சார் சபாநாயகர் இல்லை, இவர் இல்லாட்டி சபாநாயகர், சபாநாயகர் இல்லாட்டி துணை சபாநாயகர், துணை சபாநாயகர் முதலமைச்சர், இப்படி போகிறது இல்லை.
ஒரு சம்பிரதாய ஒரு தானே அது.
இல்லை, நீங்கள் மரபு மரபு மரபுன்னு பேசுறீங்கல்ல, அப்போ இந்த மரபு அங்கே அடிபட்டு போகுதுல்ல சார்.
இவர் தானே வெளியே போயிட்டார், அவங்க வெளியேற்றல.
வெளியே போயிட்டாரா? வெளியே போக வெளியே போக வைக்கிற சூழலை உருவாக்குனாங்களா? தமிழ் தாய் வாழ்த்து பாடி முடிஞ்சோன்னா தேசிய கீதம் ஒழிச்சிருந்தோம், அவர் அங்கே தான் இருந்திருப்பார்.
அப்ப தமிழ் தாய் வாழ்த்தையை அவமதிக்கிற மாதிரி ஆகாதா அவரு?
எப்படி அவர் தமிழ் தாய் வாழ்த்து அவமதிக்கிற அப்படி இருக்கும்? அது எப்படிங்க அவர் அவமதிக்கிற ஆளா? அவர் வந்த பிறகு எத்தனை அண்ணல் அம்பேத்கர் சிலை உள்பட அவருடைய கவர்னர் மாளிகையில் எப்படி தமிழ் தலைவருடைய சிலைகளை வைக்கிறாரு.
தமிழ் சிறப்பான ஒரு மொழிங்கிற அடிப்படையில் அவர் தமிழில் இருக்க தமிழ்நாட்டில் இருக்கிற எத்தனை ஸ்தலங்களுக்கு, பள்ளிக்கூடங்களுக்கு, கல்வி நிறுவனங்களுக்கு அவர் தொடர்ந்து பயணம் போயிட்டு இருக்காரு. மற்ற கவர்னர் மாதிரி வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்காரா? முடங்கி கிடக்கிறாரா? ரப்பர் ஸ்டாம்பா இயங்குறாரா? அதெல்லாம் இல்லை இல்லை. ஆளுநர் ரவி என்பது எவ்வளவு ஒரு வலிமையான ஆளுமையான ஒரு கவர்னருங்கிறத நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம். அவர் சிறப்பாக செயல்படக்கூடியவருங்கிறது நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும். எல்லா திட்டங்களையும் சிலதை பாராட்டுறாரு, சில குறைகள் இருக்கிற தட்டி கேட்குறாரு. பாராட்டும் போது ஆகா பாத்தியா கவர்னர் பாராட்டிட்டு இருப்பீங்க. குறை சொன்ன உடனே கவர்னருக்கு வேறு வேலையே இல்லை, இந்த கவர்னர் பதவி ஒழுக்கணும், எதுக்கு ஆட்டுக்கு தாடி அப்படின்லாம் கதை விட்டுட்டு இருப்பீங்க. இது அரசியலை அவரை வந்து வம்புக்கு இழுக்கிறாங்க. மற்றபடி கவர்னர் அவர் இன்னைக்கு வந்திருக்காரு. வந்ததில் ஒரு கோரிக்கை இதுதான். இந்த கோரிக்கையை முன்னாடியே சபாநாயகரும் அவரும் பேசுனாங்களா இல்லையாங்கிறது நம்ம ரெண்டு பேருக்கும் தெரியாது. பெரும்பான்மை கருத்து சிறுபான்மை கருத்துலாம் அதில் இடம் இல்லை. இது உண்மையான கருத்தா யதார்த்தமான கருத்தா நம்ம பார்க்கணும். பல பேர் மனசில் கருத்து வெளியே சொல்ல முடியாமல் இருப்பாங்க. உங்களுக்கு சில பேருக்கு ஃபேஸ்புக்கில் கருத்து சொல்ல அவசரம் இருக்கும், நீங்கள் போடுவீங்க. சில பேர் மனசுலேயே வேதனைப்படுவாங்க, போட மாட்டாங்க. அது ஆதரவாக இருக்கலாம், எதிர்ப்பாக இருக்கலாம். இது இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்த சம்பவம். இது வருத்தத்தக்கக்கூடிய சம்பவம். இதுக்கு முக்கியமான காரணம் ஆளுங்கட்சி பல்வேறு மக்களுக்கு எதிரான செயல்கள் நடைபெறுகிற இந்த தமிழகத்தில் அதை திசை திருப்புறதுக்காக இதை ஒரு இஷ்யூ ஆக்கி இதை வச்சு ஒரு மூணு நாள் பேசலாம், அடுத்து பதினொன்றாம் தேதி வரைக்கும் இதை பற்றி பேசலாம், அதுக்கு இதை பற்றி ஆர்ப்பாட்டம் பண்ணலாம், அதுக்கடுத்து பொதுக்கூட்டம் பண்ணலாம், உடன்பிறப்பே ஓடிவான்னு சொல்லலாம்.
நாளைக்கு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க.
இதுக்கு தானுங்க, இதுக்கு இதை பயன்படுத்தலாம்.
அதே நேரத்தில் இன்னைக்கு ஆளுநர் மாளிகையிலிருந்து மற்றொரு ஸ்டேட்மெண்ட்டும் வந்திருக்கு. அதுல அவையில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை நேரலை செய்யாமல் அதை சென்சார்ஷிப் பண்றாங்கன்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதை வந்து அங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் அப்படி தானே பண்ணுது. இப்போ பார்லிமெண்ட்ல நடக்கும்போது பல நேரங்களில் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த எம்பிக்கள் பேசும்போது அவங்களுடைய விஷுவலை காமிக்காம சபாநாயகரையோ அல்லது வேற ஒரு காட்சியை காமிக்கிறாங்கன்னா அதே குற்றச்சாட்டு அங்கேயே வந்தது.
இல்லை இல்லை பேசி முடித்த பிறகும் டைத்தை முடித்த பிறகும் பேசிகிட்டே இருந்தால் காட்ட மாட்டாங்க. பார்லிமெண்ட்டில் அப்படிலாம் பண்ணுறதில்ல. இன்றைக்கி நீங்கள் சொன்ன விஜய் அவரை பற்றி சொன்னீங்கல்ல, விஜய் இதையும் தான் கண்டிச்சிருக்கிறாரு. சட்டமன்ற நிகழ்வுகளை ஏன் இது தடுக்கிறீங்க, காட்டாமல் இருக்கீங்கன்னு அதை பேசியிருக்காருல்ல, அதை நீங்கள் சொல்ல மறந்துட்டீங்க. அதையும் சொல்லியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். அங்கே பேசி முடித்த பிறகும் உக்காந்து பேசிக்கிட்டே இருக்கிறது, கொடுக்குற வாய்ப்பை தவற விட்டுறது, மத்திய நிதியமைச்சர் கேள்வி கேட்டால் எல்லாரும் வெளிநடப்பு பண்ணி ஓடுறது, அங்கே உள்ளே இருக்கிறதுல வெளியே அந்த வளாகத்தை சுற்றிக்கிட்டே ராகுல் காந்தி பின்னாடி ஒரு கருப்பு பேச்சு அல்லது ஒரு சின்ன டைரி, அரசியலமைப்புன்னு பேர் எழுதுன ஒரு டைரி, உள்ளே ஒன்றுமே இருக்காது, வெள்ளை பேப்பர் வச்சுருக்க ஒரு புக்கை வச்சுக்கிட்டு சுற்றுறது, இதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டு மக்களுக்காக எங்கே பேசுகிறாங்க? இங்கே இருக்கிற திட்டங்களுக்காக எங்கே பேசுகிறாங்க? பாராளுமன்றம் நடக்கக்கூடாதுங்கிறதுல திமுக திட்டமிட்டு காங்கிரஸோட இணைந்து செயல்படுறாங்க இல்லையா? நீங்கள் பாருங்க, பத்து நாள் பாஞ்சு நாள் குளிர்கால கூட்டத்தொடர் எல்லாமே ரொம்ப வீணா போச்சே.
மக்கள் பிரச்சனைகளை விவாதிக்க சொல்லி நாங்கள் கேட்கிறோம்னு சொல்றாங்க.
அடுத்து பட்ஜெட் தொடர் வரப்போகுது. அதுக்கு சம்மந்தமில்லாத பிரச்சனைகளை பேசிட்டு நீங்கள் மக்களை மக்களுக்கான பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களுக்காக பேசாமல் காலத்தை வீணாக்கி நேரத்தை வீணாக்கி கடந்த குளிர்கால கூட்டத்தில் எடுத்த முந்நூறு கோடி ரூபா மக்கள் பணம் வீணானதான் மிச்சம். தமிழ்நாட்டு திட்டங்களை பற்றியோ தேவைகளை பற்றியோ நீங்கள் பேசியிருந்தா, சார் ஆல் இண்டியா விஷயம் உங்களுக்கு எதுக்கு சார், முதல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு பேசுறது தானே சார் இங்க ஓட்டு போட்டு உங்களை அனுப்பிச்சோம். அதை விட்டுட்டு நீங்க ராகுல் காந்திக்கு பிரச்சனை, மம்தா பானர்ஜிக்கு பிரச்சனைன்னு நீங்க குடு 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 குடுன்னு திமுக மக்கள் தமிழக மக்களுக்கு என்ன சார், ரயில்வேல ஆறாயிரம் கோடி கொடுத்துருக்கீங்க, பத்தல, இன்னும் ரெண்டாயிரம் கோடி கொடுங்க, இந்த வரக்கூடிய பட்ஜெட்ல இந்த திட்டத்துக்குலாம் நிதி கொடுங்க, இப்படி பேசுங்க.
மக்கள் பிரச்சனைகளை பேசணும்ல சார். இல்ல ஒரு புது மசோதா
அதை விட்டுட்டு நீங்க பொதுவான விஷயம் சொல்லிட்டு அரசியல் காரணத்தை மட்டும் வச்சு மக்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளா நீங்க சொல்ற அந்த சக்தி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை அந்த சக்தியை வீணாக்கி தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே சார். சின்ன உதாரணம் சொல்றேன் சார். நேற்றைக்கு காலையில், நேற்றைக்கு முன்தினம் காலையில் எட்டு கால செய்தி என்ன தெரியுமா? கைவினை கைவினை கலைஞர் கலைஞர் கைவினை திட்டம். அந்த கலைஞர் கைவினை தொழிலாளர் திட்டத்தில் பத்தாயிரம் பேர் சேர்ந்து விட்டார்கள். சாதனை. இப்பதான் சேர்ந்துருக்காங்க. சேர்றவங்களை இனிமேல் என்ன கொடுக்குறாங்க, கொடுக்க போறதெல்லாம் அப்புறம். ஏன்னா நிறைய கொடுக்க முடியாமல் தவிக்கிறது. பள்ளிக்கூடத்தில் ஏண்டா மழை பெஞ்சு ஒழுகுது, ஓடு ஒழுகுதுன்னா மத்திய அரசு.
நீங்க நிதியை கொடுக்கலன்னா கேட்க தானே சார் செய்வாங்க.
பெஞ்சு கிஞ்சு இல்லை, அதுக்கு தனி விவாதம். நீங்கள் ஒரு மணி நேரம் வைக்கணும், நாளைக்கே மறுபடியும் கூட வச்சுக்கலாம். அதுக்கு கேட்டால் நிதி இல்லை. இந்த மாதிரி ஒவ்வொரு திட்டத்தையும் கேட்டால் மத்திய அரசை குறை சொல்லிட்டு ஓடுறீங்க. மத்திய அரசு விஸ்வகர்மான ஒரு திட்டத்தை அறிவிச்சு அந்த திட்டத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க ஏழு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் பேர் பதிவு. நல்லா கேட்டுக்குங்க. திமுக அரசு பதியுங்கள் பதியுங்கள் என்று ஃபுல் பேஜ் விளம்பரம் முதலமைச்சர் படத்தை போட்டு பண்ணதுக்கு பத்தாயிரம் பேர் பதிஞ்சிருக்காங்க. மத்திய அரசு அறிவித்து பாரத பிரதமர் அறிவித்த விஸ்வகர்மா திட்டத்தில் எவ்வளவு பேர் பதிஞ்சிருக்காங்க? ஏழு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் பேர். பத்தாயிரம் எங்க இருக்கு, ஏழு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் எங்க இருக்கு?
இந்த திட்டம் முன்னாடியே அறிவிக்கப்பட்ட திட்டம்.
ஏன்னா மத்திய அரசு சொன்னா செய்வாங்க. ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் விவசாயிகளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நூறு நாள் வேலை திட்டம் நூத்தி நாற்பது ரூபா இருந்து ஒழுங்குபடுத்தி ஆளுக்கு ஒரு ஸ்மார்ட் அட்டையை கொடுத்து ஓம் பேங்க் அக்கௌண்ட்ல தரணும். இன்னைக்கு இருநூத்தி நாற்பது ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுத்துட்டு இருக்கோம்.
பல இடங்களில் வேலையே தர்றதில்லைன்னு குற்றச்சாட்டு வருதே சார்.
இல்லை, இதை முதல்ல சொல்ல முடியும். அப்ப அந்த விஸ்வகர்மா திட்டத்தை நீங்க கெடுக்குறீங்களே, அதை வந்து இப்படி பண்ணி கொடுங்க, அப்படி பண்ணி கொடுங்க. நீங்க என்ன செஞ்சீங்க? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பஞ்சாயத்து தலைவர்களை வைத்து அந்த தேர்வாளர்களை முடிவு செய்யுங்கன்னு மத்திய அரசு சொல்லுது. ஆனால் நாங்கள் வந்து அந்த பஞ்சாயத்து தலைவர்லாம் வேண்டாங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க எதுக்கு நமக்கு, அங்கே இருக்க ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருக்க ஆளை வச்சு நாங்கள் யாருன்னு அடையாளம் காண்றோம்னு நீங்கள் சொல்கிறீங்க. இதே ஒரு மக்கள் விரோத போக்கு. நீங்கள் முதல்ல பேசுறதுக்கு இதுக்கே மக்கள். அப்போ ஏழரை லட்சம் பேர் பதிஞ்சவங்களுக்கு ஏழரை லட்சம் மக்களுக்கு நீங்கள் துரோகம் பண்ணிட்டு பத்தாயிரம் பேர் பதிஞ்சிருக்காங்க பெருசாக காட்டுறீங்கல்ல. இதெல்லாம் போய் மத்திய அரசை பேசுறதுக்கு எம்பிக்கள் போச்சோன்னா என்ன அநியாயம். ஏறத்தாழ முப்பத்தாறு ரயில் நிலையங்களை மேம்படுத்துகிறோம், ரெண்டாயிரத்தி நானூறு தொண்ணூறு கோடி ஒதுக்குறோம். இப்போ எக்மோர் ஸ்டேஷன், நீங்கள் இன்னைக்கு இருக்கிற ஸ்டேஷனை நம்ம Times of India ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கணும்.
திருப்பி மூணு வருஷம் கழிச்சு அந்த எக்மோரை நீங்கள் ஃபோட்டோ எடுத்து ஃபுல் பேஜில் இது வந்து மோடி அவர்கள் சீர்திருத்தத்துக்கு முன்பு இன்னைக்கு இருக்கிற எக்மோர் ஸ்டேஷன் நீங்கள் போட்டு காட்ட தான் போறீங்க. நீங்கள் காட்டுவீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. நல்ல விஷயம்லாம் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வரும். அந்த மாதிரி இன்னைக்கு மாறிட்டு இருக்கு சார். இதுக்கு இந்த ஸ்டேஷன் பத்தாது, இன்னும் அந்த சாத்தூர் ஸ்டேஷன் கொஞ்சம் கூட்டுங்க, அந்த ஸ்டேஷன் கூட்டுங்க, அதை கேளுங்க. வந்தே பாரத் அஞ்சு ட்ரெயின் பத்தாது, எட்டு ட்ரெயின் வேணும் எங்களுக்கு, கேளுங்க. மெட்ரோ ஸ்டேஷனுக்கு நீங்க முதல்ல சொன்ன திட்டத்தை ஏத்துக்காம முதலமைச்சர் போய் பார்த்தாரு, எங்கள் மாநிலத்தில் அண்ணாமலை நேரில் போய் சொன்னாரு, அவரும் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கிட்டாங்க. இன்னைக்கு ரெண்டாவது ப்ராஜெக்டை மத்திய அரசு ஏற்றதுனால உங்க தலையில இருக்க வேண்டிய முப்பத்தோராயிரம் கோடி கடன் இன்றைக்கு மத்திய அரசு அதை பராமரிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு மாறி இருக்கு. ஒரு நன்றி சொல்லி நீங்க பேசுனீங்களா? ஆனா இங்க அது வரல இது வரலன்னு குதிரையில் ஏறிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் சார் மக்களை திசை திருப்புறது மட்டும்தான் திராவிட மாடல் நல்லா செய்வாங்க சார். திசை திருப்புறதுல திமுகவை மிஞ்சுறதுக்கு இந்த உலகத்துல வேற கட்சியே இல்லை சார். மாத்தி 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 இன்னைக்கு ஒரு நியூஸ் நாளைக்கு ஒரு நியூஸ் கொடுத்துட்டு இருந்தா பாதிக்கப்பட்டவன் அவன் பாதிப்பை பத்தியே நினைக்காம ஏமாந்து மோசடியாகி அடுத்த தேர்தலுக்கு வந்துடணும். இலவச பஸ்ஸை காட்டி போட்டோ போட்டு விளம்பரம் பண்ணணும் அப்படி அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. தெளிவா இருக்காங்க. ஏறத்தாழ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு ஐம்பதாயிரம் கோடி மக்கள் தலையில வச்சுட்டோம். பால் விலை உயர்வு, மின்கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, கழிவு நீர் இணைப்பு உயர்வு, ப பத்திரைத்தாள் அந்த முத்திரை கட்டண உயர்வு, லேண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் அந்த கட்டண உயர்வு, எல்லாம் உயர்வு, மூன்று முறை மின் கட்டண உயர்வு. மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் மறக்காம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி குழப்பங்கள்லாம் இந்த வருஷம் பூரா பண்ணுவாங்க. நாளைக்கு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்கல்ல, அப்புறம் தமிழ்நாடு முழுவதும் கண்டன போராட்டம், கண்டன பொதுக்கூட்டம். துரைமுருகன் இங்கே பேசுவார், பொன்முடி இங்கே பேசுவார், உதயநிதி இங்கே பேசுவார்னு அந்த ஒரு பெரிய அறிக்கை முரசொலியில் வரும். அதெல்லாம் நடக்கும். அதுக்கடுத்து எல்லாரும் போய் கவர்னரை இன்னைக்கு சொல்லி ஜனாதிபதி மனு கொடுக்கணும்னு எம்பிக்களுக்கெல்லாம் ஒரு அசைன்மெண்ட் கொடுப்பாங்க. இதுதான் சார் திமுக. நான் முதல்ல கேட்ட மக்களுக்கான திட்டங்களை கேட்கறதுக்கு உங்களுக்கு வழி இல்லை. ராஜராஜ சோழன் கட்டிய கல்லணை ஆயிரம் வருஷத்துக்கு மேல இன்னைக்கும் அப்படி உறுதியா இருக்கு. ஆனா இவங்க நேத்து கட்டின கல்லணை திமுக ஆட்சியில உடைஞ்சிட்டு போகுது. இன்னும் இருநூறு தடுப்பணை கட்டுவோம்னு சொல்லி ரெண்டு தடுப்பணையை கட்டி முடிக்கல. அதுக்கு போய் மத்திய அரசு உதவி கேட்கறது இல்ல. விவசாயிகளுக்கெல்லாம் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க ஆண்டுக்கு, இன்னும் ரெண்டாயிரம் ரூபாய் சேர்த்து கொடுங்கன்னு ஒன்னு அந்த பட்ஜெட்ல சேருங்க அப்படின்னு கேட்டா விவசாயிகளுக்கு எட்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். அதை பத்தி பேச உங்களுக்கு லாயக்கு இல்லை. ஆனால் இந்த மாதிரி மக்களுக்கு பயன்படாத அரசியலை ஒரு மீடியா வெளிச்சம் வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடிய திட்டம் திமுக நல்லா செய்வாங்க. இன்னைக்கும் செஞ்சிருக்காங்க.
நன்றி சார்.
வணக்கம்.